ஈவினிங் டைமில் கொஞ்சம் நேரம் காத்தாட உட்காந்துட்டு அதுக்கப்புறம் நைட் சமையல் வேலையை பார்க்கலான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஒரு சில நாட்கள் நாம் நினைக்கிறது ஒன்றா இருக்கும், நடக்கிறது ஒன்றா இருக்கும். அதே மாதிரி தான் நேற்றாச்சு. சடனாக ரிலேட்டிவ்ஸ் கொஞ்சம் பேர் வந்திருந்தாங்க. அத்தை வரக்காப்பி வந்து போட்டு கொடுக்க சொன்னாங்க. ஃபஸ்ட்டு அவங்களுக்கு அதெல்லாம் போட்டு கொடுத்துட்டு காலையில் வச்ச சாதம் மீதி இருந்தது, தாளிச்ச சாதம் பண்ணிக்கலாம் நான் பிளான் பண்ணியிருந்தேன். என் ஹஸ்பண்ட்க்கு அவர் ஒர்க் பண்ணுற இடத்துல மதியமே தெரிஞ்சவங்க ஃபிஷ் கொடுத்துருக்காங்க. அவர் அங்கேயே மேரினேட்டும் பண்ணி வச்சுட்டாரு, என்கிட்ட சொல்லவே இல்லை. அப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சம் பத்தலேன்னு மறுபடியும் என்ன கொஞ்சம் நேரம் மேரினேட் பண்ணி வச்சுட்டு நான் வந்து தாளிச்ச சாதம் வந்து ரெடி பண்ணிட்டேன். இது வந்து வந்திருக்க எல்லாருக்குமே பத்தாது அப்படிங்கிறனால அத்தையும் அப்புறம் என் வீட்டுக்காரும் சேர்ந்து தக்காளி உப்புமா வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. நம்ம பார்த்து பார்த்து சமைக்கிற அன்னைக்கு எதிர்பார்த்த அளவுக்கு வராது. எதுவுமே பிளான் பண்ணாமல் அதுவாக நடக்கிற அன்னைக்கு சூப்பராக இருக்கும். நாங்கள் இது வரைக்கும் ஃபிஷ் செஞ்சதில் இந்த அளவுக்கு சூப்பராக மேரினேட் ஆகி வந்ததே இல்லை. கடையில் கிடைக்கிற மாதிரி அவ்வளோ நல்லா இருந்தது. அதே மாதிரி தாளிச்ச சாதமும் சரி, தக்காளி உப்புமாவும் சரி சூப்பராக இருந்தது. வந்திருந்த எல்லாருமே நல்லா சாப்பிட்டு போனாங்க.